ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மட்டன் கிரேவி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு பெரிய துண்டு இஞ்சி, ஒரு முழு பூண்டு தோல் உரிக்காமல் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. அடுத்தது ஒரு குக்கரில் கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் ஊற்றிக்குங்க. ஒரு 4 அல்லது 5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி நான் அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போது வெங்காயம் தக்காளியை சேர்த்து நல்லா வதக்க போகிறோம். நீங்கள் சட்டு சட்டுன்னு செஞ்சிடலாம், ஒரு 10 நிமிஷத்துலேயே செஞ்சிடலான்னு வச்சுக்கோங்களேன். ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு செய்யறதுக்கு. இது வரைக்கும் நீங்கள் நான்வெஜ் செய்யலை அப்படின்னா ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் செய்ய வேண்டாம், ஈஸியாக செஞ்சிடலாம் ஒரு 10 நிமிஷத்தில். வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கப்புறம் நான் கறியை அலசி வச்சுருக்கேன், கழுவி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. கறி நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம இந்த கிரேவிக்கு தேவையான காரம் சேர்க்க போகிறோம். நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் எடுத்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது வந்து காரம் திட்டமாக தான் இருக்கும். ரொம்ப காரமாக சாப்பிட்றவங்க கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த அளவுக்கு காரமே போதும். அப்புறம் இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு, இதெல்லாம் சேர்த்து நல்லா கிளறி விடணும். கறியில் வந்து காரம் ஃபுல்லாக இறங்கணும். அந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு நிமிஷம் போல் அந்த மாதிரி கிளறி விட்டுட்டு இன்னும் ஒரு நிமிஷம் விட்டுடுங்க. ஏன்னா கறியில் அந்த காரெல்லாம் இறங்கணும், அப்போ இன்னும் டேஸ்ட் நல்லா இருக்கும். அதனால தான் இப்போது எல்லாத்தையும் கிளறி விட்டாச்சு. அடுத்தது நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா, நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுது. இதில் உங்களுக்கு வேணும்னா தேங்காய் ஒரு 2 பத்தை 3 பத்தை அப்படி சேர்த்துக்குங்க. இன்னும் கிரேவி வந்து ரொம்ப கொஞ்சம் திக்காக கிடைக்கும். இல்லை வேண்டாம் அப்படின்னா இது மட்டும் கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் பிடிக்காதவங்க சேர்க்காம ஸ்கிப் பண்ணிட்டு போகலாம். நீங்கள் வெங்காயம் தக்காளி சேர்த்து அரைக்கலாம், இல்லை வெறும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட மட்டும் கூட போட்டு அரைச்சிக்கலாம். நான் வெங்காயம் தக்காளி ஏன் சேர்த்து அரைக்கிறேன்னா அந்த வந்து கிரேவி கன்சிஸ்டன்சி கொஞ்சம் திக்காக கிடைக்கும் அப்படின்றதுக்காக தான். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் திக்காக வேணும் அப்படின்னு நினச்சவங்க நீங்கள் வந்து தேங்காயும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குன்னுட்டு.
இதெல்லாம் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. நம்ம அரைச்சதையும் சேர்த்து நல்லா கிளறி ஒரு 2 நிமிஷம் அளவுக்கு விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி விட போகிறோம். தண்ணி சேர்க்க போகிறோம். தண்ணி கொஞ்சம் தாராளமாக சேர்க்குறேன். ஏன்னா நம்ம செய்கிறது மட்டனை பொறுத்த வரைக்கும் நல்லா விசில் விடுவோம். ஒரு 6லேருந்து 7 விசில் 8 விசில் அப்படி விடுவோம்னும் போது ஆட்டோமேட்டிக்காக தண்ணி சுண்டிடும். அதனால் கொஞ்சம் தண்ணி தாராளமாக பாருங்கள், இந்த அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இந்த சமயத்தில் உங்களுக்கு உப்பு காரம் நீங்கள் செக் பண்ணுறதுனா செக் பண்ணிக்கோங்க. மட்டன் கிரேவி, சிக்கன் கிரேவி எல்லாமே ஒரு டக்கு டக்குன்னு நம்ம செஞ்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் கூட போதும். அதுவும் குக்கரில் செய்யறதுனால ஈஸியாக முடிஞ்சிடும் நமக்கு. இப்போ உப்பு காரம் எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு குக்கரை மூடி ஒரு 7லேருந்து 8 விசில் நான் விட்டுக்கிறேன். ஏன்னா கறி கொஞ்சம் நல்லா வெந்தால் பசங்க சாப்பிடுவாங்க, கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் மையறதுக்கு அப்படின்றதுனால நான் 7லேருந்து 8 விசில் விட்டுக்கிறேன். சாதாரணமாக மட்டனுக்கு ஒரு 7 விசில் 8 விசில் விட்டால் நல்லாயிருக்கும். விசில் அடங்கினதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷர் அடங்கினதுக்கப்புறமா நான் திறந்து காமிக்கிறேன். பாருங்கள், சூப்பரான சுவையான மட்டன் கிரேவி ரெடி. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே என் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் மட்டன் கிரேவி. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.